நமஸ்காரம் ஆத்மா. இந்த ஆத்மா வந்து பரமாத்மாலேருந்து விலகி வந்திருக்கிறது. ஒரு மாயனால இந்த பரமாத்மா கிட்ட இருந்து ஆத்மா விலகியது. உபனிஷத்துல என்ன சொல்லப்படுறாருன்னா, பரமாத்மா ஒரு பெரிய அக்னி குண்டத்துல, பெரிய அக்னி குண்டத்துல அது காற்று அடிக்கும் போது அதுல இருந்து ஒரு பொறி வெளியில போகும். அது போய் ஒரு சுத்தி சுத்தி திருப்பி வந்து அந்த அக்னியிலேயே சேரும். இந்த பெரிய அக்னி நெருப்பு குண்டம் அது வந்து பரமாத்மானா, அதுல இருந்து போற ஒரு துரி பொறி அது வந்து ஆத்மா. இந்த காத்துன்ற மாயில போய் ஒரு சுத்தி சுத்திட்டு வந்து திருப்பி சேரும். அந்த ஒரு சுத்து சுத்துறது தான் ஒரு சர்க்கிள்னு சொல்லுவோம். இந்த சர்க்கிள் ஆரம்பிக்கிறதுனா மண், புழு, பூச்சி, மரம், செடி, கொடி, மிருகம். இந்த மிருகத்துக்கு அப்புறம் மனுஷனா வரும். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆத்மா மண், புழு, அப்புறம் வந்து ஒவ்வொன்று, இந்த ஒவ்வொரு ஜீவன், ரெண்டரை ஜீவன், மூணரை ஜீவன், நாலரை ஜீவன், ஐந்தரை ஜீவன். ஒரு ஜீவனம் எடுக்கும்போது மண்புழு அப்படின்னா அதை சாப்பிடக்கூடிய பூச்சி ரெண்டாவது அறிவு. அந்த பூச்சியை சாப்பிட்றது எது அப்படின்னா, அந்த பூச்சியை சாப்பிட்றது எட்டுக்கால் பூச்சி, தவளை, இதெல்லாம். இந்த தவளையை சாப்பிட்றது பாம்பு, பாம்பை சாப்பிட்றது பறவை, பறவை சாப்பிட்றது மிருகம். இந்த லெவல் கடந்து வருது. மிருகம் அடுத்து வரக்கூடியதான் மனுஷன். மிருகத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மாம்சத்தை சாப்பிட்ற மிருகம் இருக்கு. மாம்சமும் அப்புறம் வந்துட்டு இலைகள், காய்கறிகள் சாப்பிட்றதும் இருக்கு. முழுமையாக காய்கறி சாப்பிட்றதும் இருக்கு. முழுமையாக காய்கறி பசு, மான், அப்புறம் வந்து யானை, மனுஷன், அப்புறம் வந்து குரங்கு, இதெல்லாம் குரங்குலேருந்து கடந்து தான் மனுஷனாக வரான். ஸோ இதில் பார்த்தோம்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் கடக்கும்போது ஒரு மண்புழை சாப்பிட்றது ஒரு எறும்புங்க, இதை சாப்பிட்றது ஒரு பல்லி, ஒரு தவளை, ஒரு எட்டுக்கால் பூச்சி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு, தவளை சாப்பிட்றது பாம்பு, இது பாம்பு சாப்பிட்றது கருட பட்சி, பறவைகள், பறவைகள்ல இருந்து சாப்பிட்றது மிருகங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டே வருது அப்படின்னா எதை காட்டுறது அப்படின்னா, ஒரே ஜீவன் ரெண்டாவது ஜீவன் சாப்பிட மூலியமா அது வந்து ப்ரமோஷன் ஆகி ரெண்டாவது ஜீவனாக மாறுறது. ரெண்டாவது ஜீவன் மூணாவது ஜீவன் போதும், அது ப்ரமோஷன் ஆகி மூணாவது ஜீவன், மூணாவது ஜீவன் நான்காவது ஜீவன் சாப்பிடும்போது அது ப்ரமோஷன் நான்கு ஜீவன், நான்காவது அஞ்சுலேருந்து சாப்பிடும்போது அஞ்சு ஐந்தாவது ப்ரமோஷனில் வர்றது. இந்த ஐந்து கடந்து அதை நம்ம குரங்குலேருந்து மனுஷனாக வரும்போது அது ப்ரமோஷன் ஆகி ஆறறிவு ஜீவன் மனிதனாக வரும். ஆனால் அந்த ஆறறிவு ஜீவன் மனுஷனுக்குள்ள பார்த்தேன் அப்படின்னா அவனுக்குள்ள கொண்டு வந்த அந்த ஓரறிவு ஜீவன் ஐந்தறிவு ஜீவனுக்குள்ளான அந்த உணர்வுகள், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவனுக்குள்ள இருக்கிறதுனால தான் அவனுக்கு மனுஷனுக்கு ஆரம்பத்தில் அந்த மாம்சத்தை சாப்பிட்ற உணர்வு இருக்கு அவனுக்குள்ளேயே. அந்த கடைசியில் வரும்போது அந்த மிருகங்கள் லைக் பசு, யானை இதெல்லாம் வந்து இலைகள், பழங்கள், காய்கள் சாப்பிட்றதுனால மனுஷனுக்குள்ள கொஞ்சம் மாம்சமும் கொஞ்சம் இலைகள், காய்கள் சாப்பிடக்கூடிய ஆம்னிவரஸ் ஸ்டேஜ்னு சொல்லுவோம் அந்த காலத்து. ஸோ இதெல்லாம் வந்து அவன் கொண்டு வந்த சப்கான்ஷியஸ் மைண்ட், அந்த உள்ளுணர்வுக்குள்ள ஆழ்ந்த நிலையில இந்த குணாதிசயங்கள்லாம் அவனுக்குள்ள இருக்கு. இந்த அரக்க குணங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா மிருகத்துல இருந்து வந்த குணங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமா கழிக்கணும் அப்படின்னா மனுஷன் தான் ஆறாவதை பயன்படுத்தி தான் யாருன்ற உணர்வுக்குள்ள போகும்போது தியானத்துல உள்ள போக முடியாது. தியானத்துல உள்ள போக போக என்ன ஆகும்னா இந்த உள்ள இருக்கிற உள் உணர்வுக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட சிந்தனைகள், கெட்டது எல்லாமே குணங்கள்லாம் கழிஞ்சிட்டே வரும், அழிஞ்சிட்டே வரும். அழிஞ்சிட்டு வரும்போதுன்னா அவனுக்குள்ள வந்து பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, கடவுளுடைய குணங்களான மன்னிக்கிற மனப்பான்மை, பரந்த மனப்பான்மை, இந்த உலகத்தையே எல்லா மக்களும் கடவுள் வந்து எல்லாருக்குள்ள இருக்காருன்ற உணர்வு, தனக்குள்ள கடவுள் பார்க்கும்போது எல்லாருக்குள்ளயும் அந்த கடவுள் இருக்கா உணர்வு, இந்த உலகத்தையே தான் ஒரு குடும்பமாக பார்க்கக்கூடிய பக்குவத்துக்கு அவன் வர ஆரம்பிப்பான். அப்போதான் அவன் சாத்வீகமாக மாறி அவனுக்குள்ள அந்த தெய்வ குணங்கள் வளர ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு மனுஷனும் அந்த ஆராதனையை பயன்படுத்தி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். தன் உள்ள போய் தனக்குள்ள இருக்கிற கடவுளை பார்த்து அந்த கடவுளை எல்லாருக்குள்ளேயும் பார்த்து தான் எதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னா தான் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமை, பிறந்த குடும்பத்துக்கும் இந்த சமுதாயத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் யாருக்கு தேவையோ அடிப்படையில் இந்த உலகமே நம்ம குடும்பமாக எடுக்கும்போது அந்த குடும்பத்தில் நம்ம தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்க, அடிப்படை மக்கள் இருக்காங்க. அவங்க நம்மளால அவன் கை ஒதுக்கி நம்ம வந்து அவங்களுக்கு உண்மையான அமைதியான வழிமுறையை காட்டுறது தான் நம்ம செஞ்ச கர்மாக்களை கழிக்கிறதுக்கான வழி. சமுதாயத்துக்கு கடமையை செய்யறதுக்கு மூலியமா நம்ம கர்மாக்கள் முழுமையாக கழித்து நாம ஜீவன் முக்தி அடையிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இதுதான் நம்ம பிறப்பின் ரகசியம். இதுதான் இந்த ஆத்ம பரிமாணத்தோட வளர்ச்சி. இந்த ஆத்ம பரிமாணத்தோட வளர்ச்சி இந்த கர்மாக்கள் முழுசா கழிக்கிறதுக்கான இந்த ஆராதனையை பயன்படுத்தி இந்த மனித பிறவியை ஒரு புனிதமான பிறவியை சரியான வகையில பயன்படுத்தி நாம ஜீவன் முக்தி அடையும் போது கடவுளை சேரலாம். இதுதான் நம்ம பிறப்பின் ரகசியம், இந்த பிறப்பின் கடமையும் ஆகும்.